வணக்கம் மக்களே, நான் உங்கள் தோழி கண்மணி பேசுகிறேன். இது நம்மளுடைய சேனல் என்ன சொல்ல போகிறாய். என்ன சொல்ல போகிறாய் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து சண்டே வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து வானகரம் ஃபிஷ் மார்க்கெட் போயிருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காருன்னு இப்போ நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நண்டு, பொட்டு நண்டு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு 1 kg வாங்கிட்டு வந்திருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். நண்டு வந்து ஒரு பாதி நண்டு வந்து நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பாதி நண்டில் வந்து அந்த பெரிய காலே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பரவாயில்ல தான் சொல்லலாம், அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ் நண்டு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த வாவல் மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கின்னு வந்தார். இந்த வாவல் மீன் வந்து சின்ன சின்ன வாவல் மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் 1 kg friends. இது வந்து 150 ரூபாய் ஃப்ரெண்ட்ஸ். நண்டு வந்து 250 ரூபாய் ஃப்ரெண்ட்ஸ். வாவல் மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம க்ளீனிங் வீடியோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நண்டு வந்து எப்படி க்ளீன் பண்ணால், அது சைடில் இருக்க சின்ன சின்ன நண்டில் அந்த முள் மாதிரி இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ், அது நம்ம சாப்பிடும்போது வாயில் குத்திடும் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் மட்டும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கையிலேயே தான் ஃப்ரெண்ட்ஸ் கட் பண்ணி அதை புட்டு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து மேலே இருக்க ஓடு வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி நம்ம இழுத்தோன்னா அது வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் இருக்க அழுக்கெல்லாம், சைடில் இருக்க அழுக்கெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது அடியிலேயும் அந்த மாதிரி ஒரு ஓடு இருக்கும், அதையும் வந்து நம்ம பார்த்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நண்டு க்ளீனிங் வந்து ரொம்ப ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதில் இருக்க அந்த அழுக்கெலாம் எடுத்துகிட்டு அதை வாஷ் பண்ணி எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த கால் வந்து தனித்தனியாக எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஃபுல்லாக வேணும்னாலும் போட்டுக்கலாம். நான் வந்து தனித்தனியாக உடச்சி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் போட போகிறேன். இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டோன்னா நண்டு க்ளீனிங் வந்து முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எல்லா நண்டையும் க்ளீன் பண்ணி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து வாவல் மீன் வந்து எப்படி க்ளீன் பண்ணலாம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாவல் மீனில் வந்து மேலே வந்து லைட்டாக அந்த இது வந்து கருப்பு வாவல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து லைட்டாக மேலே அழுக்கு மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நம்ம அந்த சிசரை வச்சு நம்ம லைட்டாக சொரண்டினாலே அதெல்லாம் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதை சொரண்டிட்டு அது சைடில் இருக்க அந்த முள், அந்த பெறால், அது எல்லாத்தையும் வந்து செதில் எல்லாத்தையுமே நம்ம சிசரை வச்சு லைட்டாக கட் பண்ணாலே அது ஈஸியாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீன் வந்து நல்லா சாஃப்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அதனால் நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சின்ன சிசரை வச்சு நான் மீனும் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சைடில் இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு இந்த வாலையும் நம்ம கட் பண்ணிவிட்டு செதில் நம்ம தலையில் இருக்க அந்த செதிலை நம்ம கிழிச்சி எடுத்து குடல் எடுத்துட்டோம்னா இப்போ வாவல் ஃப்ரெஷ் மீன் வந்து க்ளீன் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த சைடில் இருக்க அந்த செதியில் வந்து நம்ம எடுத்துகிட்டு நம்ம கையை வச்சு உள்ளே இழுத்துனா குடல்லாம் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அங்கே வந்து நம்ம வாட்டர் விட்டு வாஷ் பண்ணோன்னா நம்மளுக்கு வாவல் ஃபிஷ் வந்து நல்லா சுத்தமாக க்ளீன் ஆகி நம்ம வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எல்லா ஃபிஷ்ஷையும் நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாவல் ஃப்ரெஷ் மீன் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். நண்டு க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்தது. இப்போ இதே மாதிரி ஒவ்வொரு மீனாக க்ளீன் பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஃபுல்லாக எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு சின்ன கத்தி வச்சு மேலே மட்டும் கீரல் மாதிரி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் மசாலா வந்து மீனில் நல்லா பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நண்டும் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரே ஒரு வாவல் மீன் மட்டும் லைட்டாக உப்பு மஞ்சள் மட்டும் போட்டு, ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இந்த மீனில் வந்து லைட்டாக சால்ட்டும் மஞ்சள் மட்டும் போட்டு ஒரே ஒரு மீன் மட்டும் நான் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு என் பையனுக்கோசம் அதை தனியாக பிரித்து எடுத்துருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து என்ன செஞ்சிட்ருக்காருன்னா ஈவினிங்காக ஸ்நாக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சுருக்காரு. இந்த கேரளாவில் இருக்கும்ல இந்த நேந்திரம் பழம், அந்த நேந்திரம் பழம் வச்சு அவர் பஜ்ஜி மாதிரி ஏதோ ரெடி பண்ணார் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தான் இருந்துச்சு friends. Okay friends, thank you for வாட்சிங்.